காலையில எந்திரிச்சு செய்தி கேட்டா தான் எனக்கு அந்த நாளே ஓடும். அப்பதான் உலகத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியும். எங்களுக்கெல்லாம் அங்க கிராமத்துல டிவி பார்க்கறதுக்குலாம் நேரம் இருக்காது. காலையில எந்திரிச்சோன்னே தோட்டத்துக்கு ஓடுறோமா ஓடியாடுறோமா, அதுலயே நேரம் சரியா போயிரும். ம் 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 வெள்ளாமை எல்லாம் போட்டு எவ்வளோ எடுப்பீங்க? வெயிலும் மழையை பொறுத்து இருக்கு. நல்லா வெள்ளாமை வந்துச்சுன்னா நல்ல பணம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நஷ்டம்தான். ம். அது மட்டும் இல்லைங்க மாமா, இப்போ பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டோம்னா இந்த எலி வந்து கடிச்சு கடிச்சு எல்லா செடியும் வீண் பண்ணி போடும். அதையும் மீறி வளர்த்தா வெயில் அடிக்கும், மழை வராது. ஒன்றும் மழை மொத்தமாக வந்து மொத்தமாக அழுகி போயிடும் பயிர். சரி, அதுதான் அப்படி இருக்கே. சரி, நம்ம கிணத்துலயாவது தண்ணி இருந்தால் அதை வச்சு ஓட்டலான்னு பார்த்தா கிணத்துல தண்ணி ஊற்றி போயிடும். வெயில் காலத்தில் ரொம்ப சிரமம். அதுவும் வேலைக்கு ஆள் கிடைக்காது. அவங்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்தா தான் வருவேன்னுவாங்க. அதனால வெளியூர்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து விவசாயம் பார்க்க வைப்போம். ரொம்ப சிரமங்க. அம்புட்டெல்லாம் சிரமப்பட்டு ஒரு பயிரை காப்பாற்றி கரை சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். அப்படியே லாபம் இருக்கு தானே, சும்மா நஷ்டத்துக்காக பண்ணுவீங்க. போட்ட காசு வந்தால் போதுன்ற மாதிரி ஆயிடும் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் நெல் நம்ம வேற ஒருத்தர் தான் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. நமக்கு கம்மியான ரேட்டு தான் கொடுப்பாங்க. அங்கே போயிட்டு அவங்க அதிகமாக வச்சு தானே விற்கிறாங்க. ம். அதுக்கு பேச நீங்களே போய் விற்கலாமே. வாங்கணுமே, அந்த டீலர் கிட்ட தானே வாங்குவாங்க, நம்ம கிட்ட வாங்க மாட்டாங்களே. அதான் பேசி போய் விற்கணும். அது சொல்றதுக்கு ஈஸியாக தான் இருக்குங்க, செய்யறது கஷ்டம். ம். என்னப்பா எழுந்துட்டியா? ஆ, எந்திரிச்சாச்சுங்க பெரியப்பா. கொஞ்சம் ஃபோன் தரீங்களா? ஏன்பா? மாடெல்லாம் விட்டுட்டு வந்தோம், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அதான் சாமிக்கு ஃபோன் பண்ணலான்னு. சரியா, போய் பேசிட்டு வா போ. ஏன் சொல்ல போகணுன்னாங்க மாமா, என்ன ரெண்டு பசங்களை பெற்று வச்சிருக்கேன்னு சொல்றதை விட சந்தோஷம் மாதிரி ஒரு பையன் இருந்தா போதும்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டு பேரும் ஒரு வேலைக்கு லாக்கில, அவங்க அம்மாவா ஒரு வேலை செய்ய விட மாட்டா. சந்தோஷம் தான் எனக்கு விவசாயத்துலயும் சரி எல்லா விஷயத்துலயும் எனக்கு கூட இருந்து உதவி செய்யறது. கூட இருந்து உதவி செய்யறதா இல்ல சோத்தை மட்டும் போட்டு வேலை வாங்குறதா? சம்பளம் கொடுத்தா வெளியாளுக்கு அதிகமாக போயிடும் தானே அவங்களுக்கு சோத்தை போட்டு வச்சிருக்கீங்க.
பிள்ளையாரப்பா, எனக்கு மட்டும்தான் ஒரு நல்ல வாழ்க்கை நீ அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறேன்னு உன்னை நான் திட்டிகிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு எவ்வளவோ நீ கொடுத்துருக்கன்னு இப்போதான்ப்பா புரியுது. பாவம் அந்த பிள்ளைகள் அப்பா அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களோட கஷ்டத்தெல்லாம் நீக்கிறதுக்கு நீ தான்ப்பா அருள் புரியணும். சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த மாதிரி ஒருத்தரோட கதையை கேட்டு அழுததே கிடையாது. முத முதல்ல அவங்க கஷ்டத்தெல்லாம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. மனசில் இன்னமும் அப்படியே அது ஒரு மாதிரி ரணமாக இருக்குது. அவங்க வாழ்க்கையிலே நீ தான்ப்பா நல்லதை நடத்தி கொடுக்கணும். எனக்காக நீ எதுவும் செய்யலை எதுவும் செய்யலைன்னு திட்டுவேன். ஆனால் நீ எனக்கு எல்லாமே செஞ்சிருக்குன்னு இப்போ புரியுது. அவங்களுக்காக நீ ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்பா. பாவம் பாவங்க, சாப்பிட்றதுக்கு கூட பழைய மிஞ்சி போன சாப்பாடு அதெல்லாம் எப்படி அவங்க சாப்பிட்டுட்டு இத்தனை நாள் வாழ்ந்தாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு நல்லது நடத்தி கொடு சாமி. பிள்ளையாரப்பா, எனக்காக நீ பூ கொடுத்துருக்கியா? அப்ப நான் என்னோட வேண்டுதல் உனக்கு கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைகள் நல்லா இருக்கணும் சாமி. நீ எனக்கு நல்லது பண்றியோ இல்லையோ, அவங்க நல்லா இருக்கணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும். போயிட்டு வரேன் சாமி.
சாமி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. பால் கறந்தானா மாடு மேய்ச்சானான்னு தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம். கத்திட்டு வேற இருக்குங்க நம்ம இல்லைன்னா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, துள்ளாத. பாப்பா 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 பாப்பா, இந்த போனு வந்ததும் போதும் மனுஷன் ஒரு வேலை நிம்மதியா செய்ய முடியலையே. போனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க, யாருன்னு தெரியலையே. யார் நம்பரு? ஹலோ மாப்பிள்ள, நான் தான் ஐயா சந்தோஷ் பேசுறேன். ஆ சொல்லு மாப்பிள்ள, எப்படி ஊர்ல எப்படி இருக்கு? சௌக்கியமா? சும்மா சொல்லக்கூடாது மாப்பிள்ள, ஊட்டி சூப்பரா இருக்கு. நல்ல ஜில்லுன்னு கிளைமேட்டு செம்மையா இருக்கு. இங்கே இருந்துடலாம் போலயே இருக்கியா? அப்படியா? இந்த டார்ச்சர் கிட்ட இருக்கிறதுக்கு நீ அங்கிட்டே இருக்கலாம், இருந்துரு அப்படியே. யோ நீ வேறயா? என்னையா அங்க மாடெல்லாம் எப்படி இருக்குது? கத்திட்டு இருக்குங்களே என்னை காணலன்னு. ஆமையா, கத்திட்டு தான் கிடக்குதுங்க. என்ன பண்றது, தண்ணியை வச்சுட்டு அப்படியே மேய்ச்சிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பால் கறந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இப்பதான் பால் கறக்குறியா? முதல்ல கறந்துருக்க வேண்டியதானே, மணி ஆகி போச்சுல. ஆமையா, மணி ஆகி போச்சுதான். நான் அங்க நம்ம வீட்லயே 3 மாடு கிடக்கு, அதையும் கறந்து எடுக்கணும்ல. அதையும் எடுத்துட்டு அப்புறம் தான் இந்த மாட்டுக்கு வந்தேன். இன்னும் பக்கத்துல வரும் ஒருத்தவங்க வீட்டுல மாட்டுல பால் கறந்து கொடுத்தா ஒரு 1000 ரூபாய் தாரேன் நாங்க ஒரு வாரத்துக்கு. அதனால அங்கேயும் போய் கறந்து விட்டு வரணும்யா. சரியா சரியா சரியா, கொஞ்சம் நல்லா பாத்துக்கய்யா. அதெல்லாம் நான் நல்லா பாத்துப்பேன், நீ நல்லபடியா இருந்துட்டு வா.
ஏங்க இந்தாங்க காப்பி.
1 கிலோமீட்டர் தூரத்துல நின்னுக்கிட்டு காப்பின்ற, இங்க கொண்டு வா.
இந்தாங்க. இந்தாப்பா எடுத்துக்க.
எங்கக்கா அங்க செல்விக்கு கொடுத்தியா?
இல்லையா, இனிமே தான் கொண்டு போய் கொடுக்கணும். அவள் குளிச்சதுக்கு அப்புறம் தான் குடிக்க கொடுக்கணும். இந்தா எடுத்துக்க.
அக்கா, அதுல நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் இருந்துச்சுக்கா, நல்லா நல்லா வாங்கிட்டு வந்திருக்கேன், பிள்ளைக்கு கொடுத்துரு.
ஆ சரிப்பா, கொடுத்துட்றேன். எங்க இந்த பிள்ளைகளை காணோம்?
உள்ள இருப்பாங்க,
உமா, பூமாரி, பூமாரி, உமா. அத்தை எங்கம்மா காப்பி குடிக்கலையா? இந்தாங்க.
காப்பியா?
அவங்களுக்கெல்லாம் காப்பி வச்சு உங்களுக்கு பூஸ்ட் போட்டு வந்தேன். அன்னைக்கு பூஸ்ட் கேட்டீங்கல்ல, இந்தாங்க எடுத்துக்கங்க.
பூஸ்ட் வாங்குனீங்களா?
நீ கேட்டு நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவேனா, அதான் வாங்கிட்டு வந்தேன். குடிங்க. எங்க சந்தோஷம் காணோம்?
வெளியே நிக்கிறாமா ஃபோன் பேசிட்டு.
சரி சந்தோஷம், நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
இருங்க அத்தை, நான் கொண்டு போய் கொடுக்க.
கீழே ஊற்றிடாம கொண்டு போயிருவியா?
ஆ, பொறுமையா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
சரி, நான் உனக்குள்ள வச்சிருக்கேன், வந்து குடிச்சுக்கோ. கொடுத்துட்டு வந்து.
ம் சரி அத்தை.
அத்தை தான் நல்லா பாத்துக்கிறாங்கன்னு சொல்றியே, அப்பனா அத்தை பொண்ணையே பார்த்து கரெக்ட் பண்ணி கல்யாணத்தை பண்ணி அங்கேயே செட்டில் ஆயிட வேண்டியதானே? யோ என்னையா பேசிட்டு இருக்க, லூஸ் ஆகியா நீ? யோ நெசமா தான் சொல்றேன், அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணி கல்யாணத்தை பண்ணிட்டு ஓட்டிட்டு அங்கேயே இருந்துரு. சம்மா நீ என்கிட்ட ஒத்த வாங்க போற. ஐயோ ஒரு நிமிஷம் ஏரியா. என்னங்க
ஐயோ, இவர் எதுக்கு நம்மள நிக்க சொல்றாருன்னு தெரியலையே.
என்னங்க நில்லுங்கண்ணா போய்கிட்டே இருக்கீங்க.
இங்க பாருங்க, உங்களை நான் எவ்வளவு நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்படி பூ கொண்டு வந்து கொடுக்குறீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்குது? இருங்க, நான் எங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன்.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்கங்க, இங்க பாருங்க.
என்னங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க உங்க மனசுல?
ஏங்க நான் ஒன்னும் நினைக்கலங்க, நீங்க வேற. உங்க தலையில வச்சிருந்த பூ கீழே விழுந்துருச்சுங்க, அதை எடுத்து கொடுத்தா நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஏன் தலையில வச்சிருந்த பூவா? ஆமா, தலையில இருந்த பூவை தான் காணோம்.
நீ என்ன பேசிட்டு இருக்க அந்த அக்கா கிட்ட பூவை கையில வச்சுக்கிட்டு?
ஐயையோ சாரிங்க, மன்னிச்சிருங்க. நான் எனக்கு தான் நீங்க பூ கொடுக்குறீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன்.
நல்லா நினைச்சீங்க போங்க. நீங்க இது வீட்டுல போய் சொல்லி ஏதோ பிரச்சனையா இருந்தா என்ன பண்றது? புடிங்க முதல்ல பூவை.
மன்னிச்சிருங்க, தப்பா நினைச்சிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் சரி, வரேன்.
சரிங்க.
அண்ணே.
ஏ வாண்டு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க பின்னாடி?
பாவம் மேனு உனக்கு பூ சுட்டு கொண்டு வந்தேன். ஆனா நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏய், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
அந்த அக்காவுக்கு பூ கொடுத்ததானே?
ஏய் லூசு, நான் ஒன்றும் பூ கொடுக்கல, கம்முன்னு இரு.
நான் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். நீ அந்த அக்காவுக்கு ரோசா பூ கொடுத்த, எங்களுக்கெல்லாம் நீ வாங்கி கொடுக்கல, அந்த அக்காவுக்கு மட்டும் கொடுக்கற.
ஏய் கம்முன்னு இருல, வாயை வச்சுட்டு நீ பாட்டுக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம.
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் உனக்கு என்ன தெரிஞ்சுது?
எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நான் இப்பயே போய் சொல்ல போறேன்.
என்னத்த சொல்ல போற? யார்கிட்ட சொல்ல போற?
அதெல்லாம் அப்படித்தான்.
வாண்டு கம்முன்னு இரு, எதையும் சொல்லி வச்சிட்டு இருக்காத. நீ நினைக்கிற மாதிரி ஒன்னும் இல்ல. ஐயோ இந்த வாண்டு வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம எதையும் ஒண்ணு சொல்லி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஏ பூமாரி,
சரியான லூசு, நான் போய் தப்பா நினச்சிக்கிட்டேனே. என்னோட பூவையே எனக்கு கொடுக்க வந்திருக்காரு, அது தெரியாம நான் போய் அவரை, ஐயோ கடவுளே, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அவங்க? ஐயோ ஐயோ கடவுளே, பிள்ளையாரப்பா.
ஏய் பூமாரி நில்லு, பூமாரி ஓடாத.
என்ன பிடிக்க முடியாதே.
ஏய் வாண்டு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ரெண்டும் இப்படி ஓடிட்டு இருக்குதுங்க.
ஐயோ ஐயோ, என்னாச்சு இவளுக்கு? அவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு போறா. என்னாச்சு இவளுக்கு? தம்பி வேற இன்னைக்கு சாப்பாடாக்கி போறேன்னு சொல்லியிருக்கிறான். அவளை அதுக்குள்ள குளிச்சு கிளம்ப சொல்லணும். அவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பா எழுப்பலன்னா.
அத்தை, என்ன காப்பாத்துங்க.
பாத்துங்களா என்னடா ஆச்சு?
ஏய் வாண்டு இங்க வந்துரு, ஒத்த வாங்குவ நீ.
அத்தை.
அவளை இங்கிட்டு விடுங்க அத்தை, இங்க விடுங்க.
என்னப்பா என்னப்பா ஆச்சு?
அத்தை அது ஒண்ணும் இல்ல அத்தை, இங்க வான்னு சொன்ன.
அத்தை, என்ன பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க.
டேய் அப்பா என்னன்னு சொல்லுடா.
ஐயோ அது ஒண்ணும் இல்ல அத்தை. ஏ பூமாரி நில்லு பூமாரி.
எப்படி?
ஏய் ஓடவ செய்யற உன்னைய.
ஐயோ ஐயோ, என்னன்னே தெரியல, பிள்ளைங்க சொல்லவும் மாட்டேங்குதுங்க. ஐயோ ஐயோ, என்னைய நினைச்சா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கே. நான் ஏன்னா அப்படி நினைச்சேனே தெரியல. என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க, ரொம்ப இதாக நினைச்சிருப்பாங்க. ஐயோ என்னடா ஒரு ஆச்சரியம், அவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு போறா, என்னவா இருக்கும்? ஐயோ கடவுளே, நான் எப்படி தான் அங்கே போவேன் இனிமே? இந்தா நில்லு, என்னாச்சு நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு போற, நீ ஏன் என்னமோ பேசிக்கிற? அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னன்னு சொல்லு. ஐயோ அண்ணிக்கிட்ட சொன்னா தப்பா எடுத்துக்குவாங்க, எதுவும் சொல்ல வேண்டாம். அண்ணி அது ஒன்றும் இல்லை, நீ சும்மாதான் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற வாய்க்குள்ளேயே என்கிட்ட சொன்னா என்ன? அது அது ஒன்றும் இல்லை. நீ என்னடி அவன் நிற்க வச்சு என்னடி கேட்டுக்கிட்டு இருக்க? நான் ஒன்றும் கேட்கல, ஏதோ சிரிச்சுக்கிட்டு அவக்குள்ள பேசிட்டு இருந்தா அதான் என்னன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன் இந்த வீட்டில் என் புள்ள சிரிக்க கூட கூடாதா? உங்க பொண்ணு சிரிக்கட்டும் அழட்டும், என்னம்மா பேசிட்டு நீ பாட்டு சிரிச்சிட்டு போற சொன்னீங்கன்னா நானும் சிரிப்பேன்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத. பா சாமி, உங்க பிள்ளைகிட்ட பேசுனது ஏன் தப்பு தான், இனி உங்க பிள்ளைகிட்ட நான் பேசவும் மாட்டேன், போதுமா? ஏமா ஏமா அப்படி பேசுனீங்க? அவ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பா.
என்ன தலையில பூவெல்லாம் வச்சிருக்க? இல்லைம்மா, பிள்ளையார் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்ல, அப்போ சாமிகிட்ட இருந்து பூ விழுந்துச்சு, அதாம்மா. பரவாயில்லையே, சாமி கும்பிடும்போது பூ விழுந்துச்சா? அப்பனா நல்ல விஷயம்தான். ஏதாவது நீ வேண்டினது நடக்கும். சரிம்மா. அதான் நினச்சி சிரிச்சிட்டு வந்தியா? ஆமாம்மா. சரி சரிம்மா, நானும் என்னமோன்னு நினச்சேன். சரி சரி. ஐயோ அப்பா, கொஞ்ச நேரத்தில் நெஞ்சே அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு சாமி. அப்பா அண்ணி நிறுத்தி கேட்டோனையும் அம்மா கிட்ட அவர் பூ எடுத்து கொடுத்தாருன்னு சொன்னேன். அவ்வளோதான், இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு கூட தெரியல. இதுக்கே அம்மா இந்த பேச்சு பேசுகிறாங்க அண்ணிய. அம்மாடி அம்மா.
அக்கா என்ன காப்பாத்துக்கா.
ஏ என்னடி ஆச்சு?
ஏ வாண்டு, இங்க வந்துரு வாண்டு, இல்லைன்னா பிச்சு போடுவேன் உன்னை.
என்னடி ஆச்சு? என்னண்ணே?
அக்கா, நான் அண்ணனுக்கு பூஸ்ட் கொடுக்க போனேன்னா அப்ப அண்ணே அந்த மகா அக்காவுக்கு ரோசா பூ கொடுத்துச்சு.
அண்ணே, எங்களுக்கெல்லாம் பூ இல்லை, அந்த அக்காவுக்கு பூ கொடுத்தியா?
அட நீ வேறம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
நான் பார்த்துட்டேன், நீ பூ கொடுத்தத பொய் சொல்லாதனே.
ஏய் புத்த வாங்க போற, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. நான் பூவெல்லாம் ஒன்றும் கொடுக்கலம்மா. அந்த பொண்ணோட பூ தலையில வச்சிருந்தது கீழே விழுந்துருச்சு, அதை எடுத்து கொடுத்தேன். அதுக்குள்ள இவ வேற.
இவ்வளோதானா? நாங்க கூட வேற என்னமோன்னு நினச்சோம்.
அந்த அக்கா வெக்கப்பட்டுக்கிட்டு தான் போனாங்க, நான் பார்த்தேன்.
ஏய் லூசு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கம்முன்னு இரு.
அண்ணே, அந்த அக்கா ரொம்ப நல்லவங்கண்ணே.
இங்க பாரு, ரெண்டு பேரும் அடி வாங்க போறீங்க. வந்தமா விசேஷத்தை முடிச்சுட்டு கிளம்புனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, சரியா?
சரிண்ணா.
கம்முன்னு இருக்கணும்.
என்னடி அண்ணன் இப்படி சொல்லிட்டு போகுது?
எக்கா, அண்ணன் போய் சொல்லுதுக்கா. அண்ணன் பூ கொடுத்துச்சு, அந்த அக்கா வெக்கப்பட்டுக்கிட்டே பூ வாங்கிட்டு ஓடிட்டாங்க.
ம் ம் அப்ப ஏதோ இருக்கு.
ஆமாக்கா.
சும்மாவே தூங்கியே சலிக்கிறா பாரு. ஏய் இங்கேரடி, எந்திரி. இங்க பாரு, இங்க பாரு செல்வி.
என்னம்மா?
பாரு, வயசுக்கு வந்த பிள்ளை 6 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்க கூடாதுடி, எந்திரடி.
போமா.
பாரு, எந்திரிக்கிறீ இல்ல சுடு தண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்தவா? எந்திரடி முதல்ல.
என்னம்மா?
தூங்கி தூங்கியே சளி. எந்திரிச்சு வா, இங்க வா. குளிக்கிறதுக்கு தண்ணியை ஊத்தி வச்சுட்டு வந்து குளிப்ப வா.
என்னம்மா ஏம்மா எழுப்பிக்கிட்டே இருக்க?
எல்லாரும் இருக்கிறாங்க, சும்மா தூங்கிட்டே இருந்தா என்ன நினைப்பாங்க? புள்ள என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. உங்க மாமன் வேற சோறாக்கி போறேன்னு சொல்லியிருக்கான். உங்க மாமன் சேலை எடுத்துட்டு வந்திருக்கான், குளிச்சுப்புட்டு அந்த சேலையை கட்டு, இன்னைக்கு சாப்பாடாக்கி போடுவாங்க.
மா, ப்ளவுஸே இல்லைம்மா.
ஆமால, அது வேற இல்லைல்ல. சரி, அதான் உங்க அப்பா அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த 4 தாவணி இருக்குல்ல, அதில் ஒரு தாவணி எடுத்து கட்டிக்க. அந்த சேலையை வந்து வீட்டுக்குள்ள அழைக்கும் போது இது பண்ணிக்கலாம். வா வந்து குளி வா.
சரி.
விட்டு அங்கே முட்டையும் எண்ணெயும் வச்சிருக்கேன், அதெல்லாம் வேற குடிக்கணும், வா.
ஐயோ, குளிக்கிறத கூட ஏதோ பண்ணி குளிச்சிடலாம். முட்டையும் எண்ணெயும் வேற குடிக்கணுமே, அதை நினச்சா வயிறு வாயெல்லாம் கசக்குதே. ஐயோ, வாந்தி வர மாதிரி இருக்குதே.
போய் அவங்க அக்கா வீடுனே செட்டில் ஆயிட்டாரோ? ஒரு போனும் பண்ணல ஒன்றும் பண்ணல. ஃபோன் பண்ணி கேட்போம் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு.
ஹலோ சொல்லு.
நான் என்னது சொல்றது, நீங்கள் தான் சொல்லணும். அக்கா வீட்டுக்கு போனால் அப்படியே மறந்துடுறது. ஒரு போனும் பண்ணுறதுல ஒன்றும் பண்ணுறதுல. பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஏதாவது ஒரு அக்கறை இருக்குது.
நேற்றுலாம் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருந்தோம், அதனால தான் ஃபோன் பண்ணல. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பசங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆ பசங்க கிளம்பியாச்சு. என்ன உங்கள் அக்கா வீட்டில் என்ன சொல்கிறாங்க?
என்ன சொல்லுவாங்க, நீ வரலன்னு தான் வருத்தப்படுறாங்க. ஃபோன் பண்ணி கொடுத்தா தான் நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற.
ம் ம் என்னத்தை போய் நான் பேசுறது? என்ன ஜாமானெல்லாம் வாங்கியாச்சா? எம்பிட்டாச்சு?
வாங்கியாச்சு.
வாங்கினதெல்லாம் இருக்கட்டும், எம்பிட்டு செலவாச்சுன்னு கேட்டேன்.
நீ எவ்வளோ கொடுத்த?
நான் கொடுத்ததெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் தான் எனக்கு தெரியாமல் பதுக்கி வச்சிருப்பீங்களே, எல்லாத்தையும் சேர்த்து எம்பிட்டாச்சுன்னு கேட்டேன்.
என்கிட்ட எங்கே இருக்குது காசு? என்கிட்ட 10 பைசா கூட இல்லை. நீ கொடுத்த காசை வச்சு தான் 500 ரூபாய்க்கு சேலையும் அப்புறமேட்டுக்கு 2-3 தட்டு அது மட்டும் தான் வாங்கினேன், வேற ஒன்றும் செய்யலை.
எனக்கு ஒன்றும் நம்புற மாதிரி தெரியலையே, அவ்வளோதான் செஞ்சீங்களா?
ரொம்ப காசு லட்சக்கணக்கில் கொடுத்து செய்யுங்க சீரு அப்படின்னு சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என்னத்தை பெருசாக கொடுத்துட்ட? 7000 ரூபாவா? அதெல்லாம் ஒரு காசா? தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத காலங்காத்தாலேயே, சரியா? எனக்கு ஊர்பட்ட வேலை கிடக்குது, அங்கே போயிட்டு எல்லாம் சமைக்கணும் வைக்கணும். வரவு எல்லாரும் கேட்பாங்க வேற, அத்தை வரல மாமனே வந்து எல்லாம் சமைச்சு போடுறாருன்னு.
ம் அங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அந்த குளூரில்? எல்லாத்தையும் சமைச்சு போட்டு வரசா கிளம்பி வர வழியை பாருங்க. அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்காம இங்கே ஆடு மாடெல்லாம் பார்க்கணும். போகிறதுக்கு அந்த மூணையும் கூட்டிகிட்டு வர போயிட்டீங்க.
ம் ம்
அதுங்க இருந்தாவது ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்த்துருக்குங்க, அதுக்கும் வழி இல்லாமல் ஆகிப்போச்சு. சரி பாருங்க, வைக்கிறேன்.
ம்.
இந்த ஆளெல்லாம் நம்ப முடியாது. நமக்கு தெரியாமல் காசெல்லாம் கொண்டு போயிருப்பது, ஆனால் நம்மக்கிட்ட நடிப்பது. நம்மளும் போயிருந்துருக்கணும், போகாமல் விட்டது தப்பாக போச்சு. எதுவும் செஞ்சாரா இல்லை கடன் உடனே வாங்கிட்டு எதுவும் போனாரான்னு தெரியலை. எவனும் வந்து கேட்டால் தெரியாமையா போயிறப்போது. பல நாள் குட்டு ஒரு நாள் வெளிப்பட்டு தானே ஆகணும். அப்போ பார்த்துக்கிறேன்.